கொஞ்சம் பின்னாடி போயிருங்கப்பா, பின்னாடி போயிருங்கப்பா.
இல்ல ஆபீஸ்ல கேக்குற மாதிரி தான் கேக்குறாங்க.
அப்படியே போட்டோம்.
இப்ப இருப்பேன், கூப்பிடுறேன் பாரு, நான் விஷுவல் எடுத்துட்டு இருக்கேன்.
என்னாச்சு? ஆன்ல தான் இருந்துச்சு, எடுக்கல, ஆஃப்லைன் போயிடுச்சு.
ரெடியாப்பா எல்லாரும்? Sir ready sir.
சொல்லுங்க.
சார் சொல்லுங்க.
போலாமா சார்?
ஆ போலாம் சார், போலாம். ஏய் அமைதியா இருப்பா, ஏய் அமைதியா இருங்க.
Okay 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 sir.
ஆரம்பிங்க சார்.
தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்களுடைய மக்கள் சந்திப்பு பிரச்சார பயணம் கரூரில் நடைபெற்ற பொழுது சுமார் நாற்பது பேர்கள் காவல்துறையினுடைய குளறுபடியால் மற்றும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சில முக்கியமான மாவட்ட செயலாளர்களால், கட்சியினுடைய நிர்வாகிகளால் ஒரு குழப்பம் ஏற்பட்டு அதன் விளைவாக இறந்திருக்கிறார்கள் என்று இன்றைக்கு தாவாக்காவுடைய தரப்பில் நாங்கள் செய்திருக்கக்கூடிய மனுவிலே குறிப்பிட்டுள்ளோம். ஆகவே இந்த மாநில அரசு அதை விசாரிக்கக்கூடாது, சிபிஐயிடம் இந்த வழக்கினுடைய அனைத்து விசாரணையையும் ஒப்படைக்க வேண்டும் என்று கூறி இன்றைக்கு நாங்கள் நீதிமன்றத்திலே நாங்கள் வழக்கை தாக்கல் செய்திருக்கிறோம். இந்த வழக்கு இன்றைக்கு விசாரணைக்கு வரும்.
இப்போ வந்து
எதன் அடிப்படையில் வேற சாட்சிகள் எதுவும் வச்சிருக்கீங்களா? வீடியோ எதை எதன் அடிப்படையில் சொல்லுங்க.
ஆமாம், நிறைய அதாவது நிறைய ஆவணங்கள் இருக்கு. அந்த இடத்துல தேவையில்லாமல் வந்து அவங்க வந்து க லத்தி சார்ஜ் பண்ணியிருக்காங்க. அதுமாரி கரண்ட் கரண்ட் கட் பண்ணியிருக்காங்க. இதுக்கு முன்னாடியே இப்படிலாம் சில நிகழ்வுகள் நடைபெறும் என்று அந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த சில நிர்வாகிகள் முகநூலிலே பதிவு செஞ்சிருக்காங்க. இதெல்லாம் நாங்கள் வந்து கோட் பண்ணி எப்படிலாம் இதுக்கான சாத்தியங்கள் அனைத்தும் இருக்குது, அந்த சாத்தியங்களுடைய அந்த ஆவணங்களுடைய அடிப்படையில தான் இன்றைக்கு இந்த நீதிமன்றத்தில் இந்த வழக்கை நாங்கள் தாக்கல் செய்திருக்கோம்.
இல்ல, காலதாமதம் காரணம் சொல்றேன்.
இன்னொரு இன்னொரு
காலதாமதம் வந்தது பிரச்சனை ஒரு காரணம் ஒரு தவறு தான் சொல்றாங்களே.
இல்லை, காலதாமதம் வந்து அவர் உரிய முறையில் வந்தார்.
சரி சரி
இரண்டு பக்கங்களிலும் மக்கள் கூட்டமாக இருந்தார்கள். மக்களுக்கோ அங்கே இருக்கக்கூடிய பின்னாலே வரக்கூடிய தொண்டர்களுக்கோ அல்லது வாகனங்களுக்கோ எந்த விதமான பாதிப்பு ஏற்படக்கூடாது, போக்குவரத்துக்கு எந்த பிரச்சனையும் ஏற்படக்கூடாது என்று கூறிதான் அவர் மெதுவாக வந்தார். அதை வந்து ஒரு பிரச்சனையாக எடுத்துக்கொ எடுத்துக்கொள்ளக்கூடாது. வாகனம் வேகமாக வந்திருந்தால் பின்னாலே வந்திருக்கக்கூடிய இளைஞர்களோ மாணவர்களோ மற்ற பல விபத்துகள் ஏற்படும். இவைகளெல்லாம் தடுப்பதற்காகத்தான் மெதுவாகத்தான் அந்த வாகனம் அங்கிருந்து வந்தது.
இப்போ போஸ்ட்மார்ட்டங்கள் பண்ணது கூட பாத்தீங்கன்னா வந்து வேக வேகமா பண்ண மாதிரியான விஷயங்கள் இருக்கு.
ஆமா, அதாவது அதாவது உடல் கூராய்வுங்கிறது மாலை, அதாவது ஆஃப்டர் சன்செட்டு பிஃபோர் சன்ரைஸ் செய்ய மாட்டாங்க.
அதை எப்படி போடுங்க?
மாலை ஆறு மணிக்கு பிறகு செய்ய மாட்டாங்க. ஆனால் இந்த வழக்கை பொறுத்தவரையில் ஒரே இரவில் கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி ஒம்பது பேருக்கு அவங்க உடல் கூராய்வு செஞ்சுருக்காங்க. நைட்டே வந்து எம்பாம் பண்ணி வச்சிருந்துருக்காங்க. இது ஒரு ஒரு இது எப்படிக்கான இது ஒரு சாத்தியம் எப்படி இருந்துச்சு? இந்த மருத்துவர்கள் எங்கேருந்து வந்தாங்க? அந்த மருத்துவர்கள் அந்த உடல் கூராய்வு செய்வதற்கான அந்த தகுதி படைத்தவர்களா? இதே போன்ற கொஸ்டின் எல்லாம் எங்களுடைய வழக்கிலே நாங்கள் இன்றைக்கு கொடுத்து தொடுத்திருக்கிறோம்.
பல்வேறு பல்வேறு மா பல்வேறு சரௌண்டிங்ல இருந்து பாத்தீங்கன்னா ஆம்புலன்ஸ்கள் அதிகமான அளவுல குறிப்பிட்ட நேரத்துல வந்து வந்ததாகவும் சொல்றாங்க.
இல்ல
ஆமா ஆமா, நீங்க பார்த்துருப்பீங்க. அந்த எதுக்காக எங்கேருந்து வருது அந்த ஆம்புலன்ஸு, எதுக்காக வந்து அந்த இடத்துல திரும்புது, இதே போன்ற நிறைய சந்தேகங்கள் இருக்கு. இதையும் எங்களுடைய மனுவிலே குறிப்பிட்டுள்ளோம்.
சார், இப்ப வழக்கு போட்டது எப்ப சார் வருது?
சார், ஆறு மணி நேரத்துக்கு தாமதம் வந்தா சார், ஆறு மணி நேரத்துக்கு தலைவர் தாமதம் வந்தா பிரச்சனைங்கிற மாதிரி
இல்லை இல்லை இல்லை
அண்ணே அதான் சொல்ல ஏண்ணே இருண்ணே
இருங்க இருங்க இருங்க,
சார்
சார், இப்ப
நான் கேட்கறேன்லங்க, சொல்லுங்க
சார்
வழக்கு விசாரணை என்ன சொல்லு சார்?
சார்.
சார்
இருங்க, ஆ இருங்க
வழக்கு எப்ப சார் வருது? இருண்ணே
சார் அங்க சார் அங்க வந்து மூணு டு பத்து தான், மூணு டு பத்துக்குள்ள எங்களுக்கு பண்ண சொல்லியிருக்காங்க.
இருங்க சார். ஆ ஆ
அந்த அடிப்படையில தான் அவர் வந்திருக்காரே தவிர அதுல எந்த விதமான காலதாமதமும் இல்லை. அதாவது சாலை வழியாக வருகிற பொழுது மெதுவாகத்தான், ஏன்னா மக்கள் வந்து இருந்து ரெண்டு பக்கங்களும் நின்று பார்க்குறாங்க. அப்போ வேக வேகமாக வாகனத்தை ஓட்டி வர முடியாது. அப்போ ஏதாவது விபத்துகள் ஏற்படும். அதில் தடுப்பதற்காகத்தான் அவர் மிகவும் கவனமாக வந்திருக்கிறார்.
சார், மனு தாக்கல் பண்ணிட்டீங்களா? இப்ப எப்ப விசாரணை எப்ப
நான் பண்ணியாச்சு பண்ணியாச்சு
இல்ல, அது இன்னும் நீங்க பண்ணல.
எப்ப எப்ப விசாரணைக்கு வருது?
விசாரணைக்கு மத்தியானம் ரெண்டே காலுக்கு சொல்லியிருக்காங்க. இதுக்கு பிறகு நாங்கள் ரிஜிஸ்டர் கேட்டுட்டு அடுத்து உங்களுக்கு அப்டேட் பண்ணுறோம்.
இல்ல சார், இப்ப அந்த மனுல அந்த மனுல
பதிவுத்துறையில என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவசர வழக்கா விசாரிக்க முடியாது, ரெகுலர் கோர்ட்ல தான் ரெகுலரா ஃபைல் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க.
ஆ
இன்னைக்கு ஃபைல் பண்ண முடியாது, நாளைக்கு தான் ஃபைல் பண்ண வரப்பட்டு பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க.
இல்லை, எங்களுக்கு இதுவரையும் அது மாதிரி தகவல் எதுவும் வரல சார். நே இல்லை, நாங்கள் வந்து நேற்று நாங்கள் வந்து சென்னை அமர்வு நீதி அரசர்கிட்ட நாங்கள் வந்து நேற்று ரெப்ரசன்ட் பண்ணோம். அவங்க அவங்க வந்து இன்றைக்கி எங்களுக்கு கொடுத்து அனுமதி கொடுத்துருந்தாங்க, இன்றைக்கி பண்ணுங்கன்னு. இதுக்கு பிறகு உள்ளே போயிட்டு என்னங்கிறத ஃபர்தராக டெவலப்மெண்ட் கேட்டு வந்து உங்களுக்கு திருப்பி சொல்கிறேன்.
சார், அந்த உங்க உங்க ஆதரவு நான் தாக்கல் செய்த மனுல முக்கியம் என்னென்ன பாயிண்ட் சொல்லியிருக்கீங்க?
ஆ இல்லை, அதுதான் நிறைய பாயிண்ட்ஸ் சொல்லியிருக்கோம்.
இல்ல இல்ல, அதுல வந்து சார் ஒரு முன்னாள் அமை அமைச்சரை பத்தி தான்.
முக்கியமாக வந்து ஒரு கான்ஸ்பிரசி இருக்குது.
ஆ
இந்த இதை வந்து தமிழக வெற்றி கழகத்துக்கு எதிராகவும் தலைவர் விஜய் அவர்களுடைய பரப்புரைக்கு எதிராகவும் ஒரு வந்து ஒரு கான்ஸ்பிரசி இருக்கு அப்படிங்கிறத நாங்கள் வந்து ஹைலைட் பண்ணியிருக்கோம். அது ஃபுல்லாக படிச்சிங்க படிங்க உங்களுக்கு அதான் எல்லாருக்குமே நான் ஷேர் பண்ணியிருக்கோம் அந்த அஃபிடவிட்டை.
சார், ஏடிஜிபி வந்து ஐநூறு காவலர்கள் பாதுகாப்பு பணியில் இருந்தாங்கன்றத சொல்லிட்டாங்க. அதை அண்ணாமலை கூட வந்து அதை மறுப்பு தெரிவித்து பேசிட்டாங்க.
இல்லை, ஐநூறு பாதுகாப்பு கிடையாது. இன்னைக்கு கூட காலைல டேவிட்சன் ஆசீர்வாதம் அவர் வந்து அடிஷனல் டிஜிபி அவர்கள் சொல்லியிருக்காங்க பாருங்க, நூற்றி பதினேழு நூற்றி முப்பத்தி ஏழு காவல் அவர்கள் காவலர்கள் தான் வந்து பணியில் அமர்த்தப்பட்டார்கள் சொல்லியிருக்காங்க. ஐநூறுங்கிறது போய் ஏன்னா ஏடிஜிபியே சொல்லியிருக்காரு.
Thank you thank you sir.
நான் போயிட்டு உள்ள போயிட்டு வரேங்க.
சார், இந்த நீ பதிவாளர் என்ன சொல்லியிருக்காங்க, இன்னைக்கு எதுவுமே பிஜே வந்து நம்பர் பண்ண வேணாம், நாளைக்கு தான் நம்பர் பண்ணணும்னு சொல்லியிருக்காரு.
என்னங்க?
அப்படி
இல்லை சார், நாங்கள் வந்து எங்களுக்கு நேற்று நேற்று வந்து நாங்கள் நீதி அரசரை அணுகி இன்றைக்கு உடனடியாக எங்களுடைய விசா எங்களுடைய மனுவை விசாரணை கேட்டுக்கொண்டு சிபிஐ விசாரணை கேட்டு நீங்கள் கேட்டிருந்தோம். அதன்படி இன்றைக்கு நீங்கள் மனுவை தாக்கல் செய்யுங்கள் என்று சொல்லியிருக்கிறார். அதனால உள்ளே சென்றிருக்கிறார்கள், மனுவை தாக்கல் செய்திருக்கு. இதுக்கு பிறகு உள்ளே போய் ரிஜிஸ்டரில் என்ன நடந்தது என்று கேட்டுக்கொண்டு வந்து மீண்டும் உங்களுக்கு நான் அப்டேட் செய்கிறேன்.
சார், யார் நேம்ல? ஆதவ் அர்ஜுனா அவர் நேம்ல.
ஆதவ் அர்ஜுனா, ஆதவ் அர்ஜுனா.
ஓகே, அவர் பேர்ல தான். ஓகே.